ஹாய் பட்டான் ஃபேமிலிஸ், நாம் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் தெருநாய்க்குட்டி இது குட்டி போட்டிருக்குங்க. ஸோ வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரே சவுண்டு, என்னடா அது சவுண்டு, ஒரு கியாங் கியாங் கியான்னு எலி கத்துற மாதிரியும் பூனை கத்துற மாதிரியும் கேட்டுருந்துச்சி. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த வண்டி நிறுத்துகிற இடம் இருக்கும். அந்த நிறுத்துகிற இடத்துல வந்து கியாங் கியான்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. என்னடான்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா நாய்க்கு வந்து குட்டி போட்டிருக்கு. ஸோ நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சிங்க. அதனால வந்து கொடை வச்சு அதை எப்படியோ சேஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், குட்டி போட்டிருக்கு. ஸோ எத்தனை குட்டி போட்டிருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரெக்னென்ட் ஆகி ஃபஸ்ட் டைம் குட்டி போட்டிருக்கு. அதனால் ரொம்பவே அதுக்கு வலிச்சிச்சு. என்னதான் இருந்தாலும் தாய்ங்கிறது எல்லா மனுஷ வாழ்க்கையிலையும் சரி மிருக வாழ்க்கையிலையும் சரி அது ஒரு தனி ஃபீல் தான். அதுதான் இந்த நாய்க்குட்டி அனுபவிச்சிட்ருக்கு. ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.